அம்மாடி, நானும் பல தடவை கேட்டுட்டேன், நாம எங்க தான் போயிட்டு இருக்கோம்னு சொல்லவே இல்லையே. நீலாம்பரி, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்னம்மா என்கிட்ட சொல்லக்கூடாதா? அமைதியாவே இருக்கியேம்மா. ஏதோ ஒரு பொட்டலத்தை கொடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்கன்னு மட்டும் சொன்னேன். அது என்னம்மா? எதுவுமே எனக்கு தெரியலையேம்மா. எனக்கு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்குமா.
மாமா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அங்க போய் இறங்குறப்போ உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் சைலண்டா தான் வாங்கல.
நம்ம எங்க தான் கூட்டிகிட்டு போறான்னு தெரியலையே. என்னாச்சுமா?